பண்ணக்கூடாது.
ஐயாவும் சொல்லியிருக்காரு சாமி, ஒரு சில விஷயத்துல நம்ம கட்டாயப்படுத்தலாம், ஆன்மீகத்திலையும் நல்ல வழி எடுத்துன்னு கட்டாயப்படுத்தலாம், தப்பே கிடையாது அப்படின்னு ஐயாவும் சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்புறம் இன்னொரு கேள்வி சாமி, சித்ரா பௌர்ணமி, இந்த பௌர்ணமிக்கு உண்டான மகத்துவம் சொல்லுங்க.
ம்
நான் எனக்கு விவரம் தெரிஞ்சு எனக்கு நான் எனக்கு தெரி பாட்டிங்கெல்லாம் சொன்ன கதை என்னன்னாக்கா, சித்திரகுப்தரை அன்னைக்கு வணங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
அவர் தான் வந்து நம்ம பாவத்தையும் புண்ணியத்தையும் வந்து ஒரு ரெக்கார்டு வச்சிருப்பாரு நோட்டு, அது உண்மையா அப்படின்றது தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம் ஆமாம் உண்மைதான். ஆமாம் உண்மைதான். எல்லாரும் போயிடுங்க. சித்திரகுப்தன் கோயில் இருக்குது காஞ்சிபுரத்தில். ஏகாம்பரேஸ்வரர் கோயில் போனோன்னா சித்திரகுப்தனுக்கு தனி சந்நிதி இருக்குது. இந்த சித்திரை மாதம் என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் அங்கே போவாங்க. அப்பா என் கணக்கு கொஞ்சம் பார்த்துக்கப்பா, தப்பு கணக்கு நிறைய இருந்ததுன்னா கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிக்கோ, நான் வந்து உனக்கு நெய் விளக்கு.
எங்க பாட்டியும் வேண்டுவாங்களா சாமி, நான் நிறைய பாவம் பண்ணியிருக்கலாம், கொஞ்சமா புண்ணியம் பண்ணியிருப்பேன், அதெல்லாம் சேர்த்து வச்சு கொஞ்சம் நல்லது பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாம்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். அதை கொஞ்சம் முன்னே அப்படியே பா காட்டினே இருப்பா, மற்ற தப்பெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்க.
அது எந்த அளவுக்கு உண்மை, ஏன்னா அதெல்லாம் நாம கேட்டுதான் வளர்ந்தோம், அது இப்போ புரியுது எது உண்மைன்னு சொல்லிட்டு.
ஆமாம்
இருந்தாலும் இது தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். சித்ரா பௌர்ணமியோட மகத்துவமும் இந்த இதை பத்தி சித்திரகுப்தரை பத்தியும் சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம். அதுதான் சொன்னேனே, இப்போ காஞ்சிபுரம் போனோம் நேராக. இப்போ இது முடிஞ்ச உடனே நேராக கிளம்புறோம், காஞ்சிபுரம் போகிறோம். ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் சித்திரகுப்தர் சந்நிதி இருக்குது. அங்கே போய் ஒரு மாவிளக்கோ நெய் விளக்கோ ஒன்று ஏற்றுறோம். நம்ம பாவ கணக்கை குறைக்கிறோம். ஏன்னா அவர் தான் நம்ம பண்ணுற தப்புகளெல்லாம் நோட் பண்ணுற வேலையை அவர் தான் பண்ணுறாரு. அப்போ இந்த சித்திரகுப்தன் யார் அப்படின்னா வேறு யாருமே கிடையாது, நம்ம மனசு தான். ஏன்னா நாம் எதை செஞ்சாலும் எங்கே ரெக்கார்ட் ஆகுது? இப்போ நம்ம பாடம் பண்ணுறோம்பா, பாடம் பண்ணும்போது நம்ம எந்த வேலையுமே செய்யலை, ஆனால் எப்போவோ செஞ்ச விஷயங்கள்லாம் நமக்கு முன்னாடி வருது. அப்போ யார் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறது? அப்போ யார் சித்திரகுப்தன்? அப்போ யாருக்கு விளக்கு ஏற்றணும்? புரியுதுங்களா? சித்திரகுப்தன் வேற யாரும் இல்லை, நம்ம மனசு தான். இவங்கிட்ட கணக்கை எழுதிட்டு அவங்கிட்ட போய் நிறைவேலுக்கு ஏற்றினா எங்கேருந்து நம்ம பாவம் தீரும்? புரியுதா? இந்த உண்மை தெரியாது, இதை சொன்னாலும் புரியாது. சரி அங்கே ஒரு விளக்கை ஏற்றிட்டு போன்னு சொல்கிறான். ஏன்னா கொஞ்சமா நிம்மதியாகணும்ல. இந்த விளக்கேற்றுற கதைலாம் எதுக்காக வந்ததுன்னா, மனுஷன் தப்பு பண்ணுவான் புரியாத வயசுல. ஏன்னா நான் வாழ்ந்தாகணும், எப்படியாவது வாழ்ந்தாகணும் அப்படின்னு ஒரு மனுஷன் முன்னேறம் போயிட்டான்னா எதை ஒன்றா செஞ்சிருவான். எப்போனா ஒரு வயசு வரைக்கும். அந்த வயசெல்லாம் தாண்டிட்டு வந்து திரும்பி பார்த்தானா, நாம இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நம்ம நிறைய பண்ணிட்டோம் பொழுது, நிறைய தப்பு தண்டா பண்ணிட்டோம். திரும்பி பார்ப்பான். அப்போ திரும்பி பார்க்கும்போது என்ன ஆகும்னா, அவன் செஞ்ச தப்புகள்லாம் அவன் மனசை அறுக்கும்.
அந்த ஏன்னா அறுக்கும் யாருக்கு அறுக்குன்னா திரும்பி பார்த்து இனிமேல் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறவனு தான். ஆனால் சாவர வரைக்கும் பண்ணினே இருக்கிறவனுக்கு அது எந்த உறுத்தலுமே இருக்காது, அவன் பண்ணுற வேலையை பண்ணிக்கினே இருப்பான். ஆனால் இந்த திரும்பி பார்த்துட்டு ஐயோ நம்ம நிறைய தப்பு பண்ணிட்டோமே, காலத்தை வீணாக்கி இந்த மாதிரி பண்ணிட்டோமே, இதுக்கு எதாவது ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு எதையும் பண்ண முடியாது. ஆனால் நாம் எதை விதைச்சோமோ அது நமக்கு தான் வரும். சரிங்களா? அதை நாம தான் சாப்பிட்டு ஆகணும். ஆனால் மனசுக்கு எப்படி ஆறுதல் படுத்துறது? நீ பண்ண தப்பெல்லாம் நீ தான் அனுபவிக்கணும்னா இதுக்கு விமோச்சனமே இல்லை. அப்போ பெரியவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த கவலையிலேருந்து மனுஷனை வெளியே கொண்டு வரணும்னா அவனை டைவர்ட் பண்ணணும் மனசை. எப்பா இந்த மாதிரி கோயிலுக்கு போ, இவரு போய் ஒரு விளக்கு ஏற்று, உன் குறைங்களை அவர்கிட்ட சொல்லு, உன் பாரெல்லாம் தீர்ந்துடும், அன்னிலேருந்து நல்லா இருப்ப, இனிமேல் இந்த தப்பெல்லாம் பண்ணாத அப்படின்னு சோர்ந்து போயிருக்கிற மனசை ஒரு தைரியப்படுத்தணும்னு அவன் மனசுக்கு காமிச்ச இடம் தான் கோவில். ஆனால் கோயிலில் விளக்கு போட்டு வந்துட்டு திரும்ப நான் அந்த காரியத்தை பண்ணக்கூடாது. நிறைய பேர் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த அக்கௌண்ட் க்ளோஸ் ஆயிடுச்சுப்பா, இப்போ புதுசாக ஒரு அக்கௌண்ட் போட்டுடலாம் அப்படின்னா ஆயுசுக்கும் விளக்கு ஏற்றினே இருக்க வேண்டியது தான், எந்த பாவமும் தீர போகிறதில்ல. அப்போது இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு, அதுக்கு தான் ஐயா வந்து பன்னெண்டு மாதம் பௌர்ணமி பண்ணுறோம். அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான் நாம் இரவு நேரத்தில் அந்த பன்னெண்டு மணிக்கு நிலவை பார்த்த மாதிரி பாடம் பண்ண போகிறோம். மாடி மேலே நிலவுக்கும் நமக்கும் தான் தொடர்பு. ஒரு ஜோதிட விஷயமா நாம் எடுத்துக்கினா கூட நிலவுக்கும் மனசுக்கும் தான் தொடர்பு. மனசு குறிக்கிற ஒரு பொருள் எதுனா நிலவு.
நிலவு.
அதனால தான் நம்ம மனசு ஒரு நாள் அப்படி நிமிர்ந்து நிற்கும், நான் எது வந்தாலும் நான் பார்த்துப்பேன் அப்படின்னு அப்படி மிடுக்கா நிற்கும். தேய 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 நிலவு தேயிற மாதிரி நம்ம மனசும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்படி சோர்ந்து போய் அப்படியே அதுவே க அப்படியே ஊந்து பிறண்டு அழுவும். அப்போ ஒரு நாள் நிமிர்ந்து நின்ற அந்த மனசு கொஞ்ச நாள்லயே நம்ம சோர்ந்து போடும். அப்போ நிலவுக்கும் மனசுக்குமான தொடர்பு ஜாஸ்தி. தேய்பிறை தேய்கிற மாதிரி நம்ம மனசை ஒரு நாள் அப்படியே உச்சத்தில் இருக்கும், மறுநாள் அப்படியே தேஞ்சு போயிடும். அப்போது இந்த உச்சத்தில் இருக்கிற திருநாள் எதுனா இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு. அப்போ நாம் இந்த சித்திரகுப்தன் உள்ள ஒரு சித்திரகுப்தங்கிற பாருங்க, அவனை கூட்டும் போய் மேலே இருக்கிற அந்த மனசோட லிங்க் பண்ணணும். லிங்க் பண்ணோம்னா தான் நமக்கு அறிவு தெளிவும். அறிவுக்கான பொருள் சூரியன். ஆனால் இங்கே அறிவுக்கு வேலை இல்லை. ஏன்னா அறிவும் இல்லாத ஒரு இடத்துக்கு தான் போகணும். அறிவு எப்பவுமே ஆராய்ஞ்சு பார்த்துன்னே இருக்கும், எது சரி எது தப்பு, இதை பண்ணலாமா இதை பண்ணக்கூடாதான் கேள்வி கேட்டுனே இருக்கும். அப்போ அந்த அறிவையும் கட் பண்ணணும். அதனால தான் நம்ம நைட்டில் பண்ணுறோம். சரிங்களா? அங்கே மனசுக்கு மட்டும்தான் வேலை. அந்த சித்ரா பௌர்ணமி நிலவு எப்படி சுத்தமாக இருக்கோ, நிலவு எப்படி ஒளிமயமாக இருக்குதோ அந்த மாதிரி நம்ம மனசை மாற்றக்கூடிய ஒரு நாள் இது. சரிங்களா? அதுக்காக ஒரு நாளை நாம் சிறப்பாக பயன்படுத்திக்கின்னு இந்த நாளை பயன்படுத்தணும். சரிங்களா? அப்படி பண்ணால் என்ன ஆகுன்னா ஒரு வருஷத்துக்கான எனர்ஜி தானாக கிடைக்கும். சரிங்களா? இதுதான் சித்திரகுப்தன் கதையும் அதுதான்.
அதுதான்.
இன்னொரு சின்ன கதை, அந்த கதையிலே ஒரு கேள்வியும் இருக்கு சாமி. ஒரு தடவை வந்து கிருஷ்ணர் வந்து சராசரி மனுஷர் மாதிரி பூலோகத்துக்கு வராராம். அப்போ வந்து ஒரு கிருஷ்ணர் பக்தர் வந்து பார்த்துட்டு வந்திருக்கிறவர் மகாவிஷ்ணு தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, ஐயா சாமி கிருஷ்ண பகவானே நீங்கள் தான் எனக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படி சொல்லிட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறான். பரவாயில்லையே நீ என்னை கண்டுபிடிச்சிட்டியா, சரி வா எனக்கு துணையா நீ வா சொல்லிட்டு நடந்து போயிட்டே இருக்காங்களா ஊருக்குள்ள. அந்த ஊருக்குள்ள வந்து ஒரு பெரிய பணக்காரர் வீட்டுக்கு வாசல்ல போய் கிருஷ்ணர் போய் நிற்கிறாராம். நீ உள்ளே போயிட்டு எனக்கு தாகமாக இருக்கு, ஒரு சொம்புல தண்ணி வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்கிறாராம். சரிங்க சாமி, கிருஷ்ணர் சொல்லிட்டாரு போயே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த பணக்காரர் வீட்டுக்கு என்ட்ரன்ஸ்குள்ளே போகிறார். அப்போ வந்து மகான் மகாவிஷ்ணு வந்திருக்காரு, ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா வந்திருக்காரு, தாகமாக இருக்கான், கொஞ்சோண்டு சொம்புல தண்ணி கொடுங்க. யாருக்கு யார் வீட்டு வாசல்ல? பணக்காரர் வீட்டு வாசல்ல போய் கேட்குறாங்க. யார்ப்பா நீ? கிருஷ்ணர் வந்து கேட்குறாரா, கதை விட்றியா, வெளில போக சொல்லிட்டு திருத்தி அனுப்பிச்சிடுறாங்க. தண்ணி கொடுக்கல. சா சாமி நீங்கள் வந்திருக்கேன்னு சொன்னால் கூட எனக்கு தண்ணி கொடுக்கவே இல்லை, எவ்வளோ வசதி இருக்குது, எவ்வளோ ஆடம்பரமாக இருக்காங்க, ஒரு சொம்பு தண்ணி கொடுக்குறோம் அவங்க மனசு இல்லை. சரி பரவாயில்லப்பா, அவன் சீரும் சிறப்புமா இன்னும் செல்வத்தோட தீர்க்காயுசோட ரொம்ப நல்லா இருப்பான் சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அந்த பக்தருக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. என்ன சாமி உங்களுக்கு ஒரு தண்ணி கூட கொடுக்கல, அவர் போய் இன்னும் சீரும் சிறப்பமா செல்வத்தோட தீர்க்காயுசா இருக்கணும்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்றாரு. நீ வாப்பா போகலாம், எனக்கு தாகமா இருக்கு, இன்னொரு வீட்டுக்கு போகலாம் அப்படி சொல்லிட்டு தெருமுனைக்கு போகும்போது ஒரு ஏழை குடிசை, வயசான பாட்டி, அந்த வயசான பாட்டிக்கு ஒரு வயசான பசு, அதை வச்சுதான் அந்த அம்மா வாழ்வாதாரம், பசு பாலை விற்று தான் வாழ்றாங்க. அந்த பாட்டிக்கிட்ட போய் நான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சொம்புல தண்ணி கொடுக்க சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. இப்போது அந்த கிருஷ்ணர் பக்தரும் போயிட்டு, பாட்டி கிருஷ்ணர் வந்திருக்காரு, பரமாத்மா வந்திருக்காரு, தாகமா இருக்கான், ஒரு சொம்புல தண்ணி கொடுக்கு பாட்டி அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியா சொல்லிட்டு எழுந்து போறாங்க. அவங்க கிட்ட இருக்க ஒரு மண்பானையை நல்லா கழுவி, சுத்தமா கழுவி, ஏன்னா தெய்வம் வந்திருக்கே சுத்தமா கொடுக்கணுமே சொல்லிட்டு நல்லா கழுவிட்டு தண்ணி எடுத்துட்டு வந்து இந்தப்பா போய் குடுன்னு சொல்றாங்க. அந்த அவரை வாங்கி தாகதார கிருஷ்ணர் குடிச்சிடுறாராம். அப்போ வந்து குடிச்சிட்டு வயிறார நினைச்சிட்டு சீக்கிரமா இந்த பசுமாடு பொழுது விடியறதுக்குள்ள இந்த பசுமாடு இறந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்து சாபம் கொடுக்குறாராம். இவர் திருப்பி கேட்குறாரு, என்ன சாமி அந்த அம்மா போய் இருக்கிறது ஒரே ஒரு பசுமாடு, வயசான கிழவி, அவங்களுக்கு போய் வ சாபம் கொடுக்குறீங்களே, சாபம் கொடுக்குற வேண்டிய இடத்துல போய் வரம் கொடுத்துருக்கீங்க, வரம் கொடுத்துருக்க வேண்டிய இடத்துல போய் சாபம் கொடுத்துருக்கீங்க, என்ன தெய்வம் நீங்கள் எதுக்கு வந்தீங்க சொல்லிட்டு அந்த கிருஷ்ணர் பக்தருக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுது, தெய்வமே இப்படி சொல்லிடுச்சே அப்படின்னு. ஒன்றும் இல்லவா, நம்ம இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வர்றாராம். நான் வந்து நல்லது தான் பண்ணியிருக்கேன். எப்படி நீங்கள் நல்லது பண்ணியிருக்கீங்க? அது ஏழை பாட்டி, பாத்திரம் கூட இல்லை, நீங்கள் வந்திருக்கீங்கன்னு சொல்ல பாத்திரம் கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி கொடுத்துருக்காங்க, தண்ணி தாக தீர கொடுத்துட்டு அங்கே இருக்கிற பசுமாடு கூட செத்து போகணும்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரை பார்த்து கோவமாக கேட்குறாரு. இதுவா நான் உங்க மேலே வச்சுற பக்தி சொல்லிட்டு கோவப்படுறாரு. அதுக்கு வந்து கிருஷ்ணர் சொல்றார், சிரிக்கிறார், நான் நல்லதான் பண்ணியிருக்கேன் அப்படி. எப்படி நீங்கள் நல்லது பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இன்னும் கோவப்படுறாரு. இப்போ இந்த பசுமாடு இறந்து போயிடும், பொழுது போகிறதுக்குள்ள இறந்து போச்சுனாக்கா அந்த பாட்டியும் இறந்து போயிடும். ஏன்னா அந்த பாட்டிக்கு அந்த பசுமாடு மட்டும்தான், அதுவும் வயசான பாட்டி. இந்த கா பசுமாடும் வயசாயிடுச்சு. இந்த பசுமாடும் இந்த பாட்டிக்கு உதவி செஞ்சு நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கு. இந்த பாட்டியும் இந்த பாலை விற்று நல்லதான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா தீவிர பக்த இந்த பாட்டி. இந்த ரெண்டு பேருக்கும் நான் இறப்பு கொடுத்து என்னோட என்னோட ஐக்கியமாக்கிக்கிறேன், என்னோட திருவடிகள் வந்து சேரத்துக்காக சீக்கிரமா நான் கூப்பிட்டுக்கிறேன், போதும், இவங்க வாழ்ந்துட்டாங்க, இவங்க பண்ண பாவம் புண்ணியம் போயிடுச்சு, ஆனா எனக்கு தண்ணி தரல, அவன் இன்னும் சீரும் சிறப்பு செல்வம் சேரணும்னாக்கா யார்கிட்டலாம் செல்வமோ செழிப்போ வீடோ வசதியோ இருக்கோ அவன் நிம்மதியா தூங்க மாட்டான். அது அவனுக்கு அது வரம் இல்லை சாபம். அப்ப அவன் இன்னும் நிம்மதி இல்லாம அந்த சம் அந்த சே சேர்த்து வச்ச சொத்துக்காகவே அவன் கண் முழிச்சிட்டு இருப்பான். அவன் அதுக்காகவே வந்து நிம்மதி இல்லாம வாழ்வான். அது அவனுக்கு அது தே- அவன் இன்னும் தீர்க்காயுசுவானா அவன் ஆயுசு வரைக்கும் அதுக்கு வச்சு கஷ்டம் தான் படுவான். இந்த பாட்டி சீக்கிரமா இந்த அந்த பசுவும் இந்த பாட்டி என்னோட வந்து ஜோதியோட ஐக்கியம் ஆயிடுவாங்க, இவங்களுக்கு நான் கொடுத்துருக்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு தெய்வமே வந்து வரத்துக்கும் சாபத்துக்கும் வித்தியாச வேறுபடுத்தியா மாறுபடுத்த க கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. அதனால வந்து நம்ம எது வரோம் எது சாபம், நான் முன்ன சொன்ன மாதிரி நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன், நான் எனக்கு ஏன் அப்படி இருக்குன்றக்கா, நம்ம பண்ண பாவம் புண்ணியமும் அதுக்கேற்ற மாதிரி தான் கடவுள் நம்ம கொடுத்துருக்கா. இது கூட கடவுள் நன்றி தான் சொல்லும், பரவாயில்ல நான் பெருசாக வேற எங்கேயும் கஷ்டப்படாம நான் நாலு செவத்துக்குள்ளே கஷ்டப்பட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மன திருப்தியை நம்ம கொண்டுட்டு வரணும். அதுதான் அந்த கதையோட ஆஹ், கிருஷ்ணர் சொல்ற உபதேசம்.
நல்லது நல்லது நல்லது. என்னன்னா, இப்போ இந்த அம்மா சொன்ன அந்த கதையை திரு சிவவாக்கியர் சிவவாக்கியர் முன்னாடியே சொல்லிட்டார். பரம் இல்லாதது எவ்விடம், பரம் இருப்பது எவ்விடம், அறம் இல்லாத பாவிகட்கு பரம் இல்லை அது உண்மையே. கரம் இருந்தும் பொருள் இருந்தும் அருள் இல்லாத போது பரமில்லாத சூன்யமா பாய் நரகம் ஆகுமே. எப்பா, பரம் இல்லாதது எவ்விடம், பரம் இருக்கிறது எவ்விடம்? இறைவன் இல்லாத இடம் எங்க இருக்குது, இறைவன் இருக்கிற இடம் எங்க இருக்குது, இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
அப்படின்றார். யார் சொல்றது? சிவவாக்கியர் சொல்றாரு. பரம் இல்லாதது எவ்விடம், பரம் இருப்பது எவ்விடம். அவன் இல்லாத இடம் எங்க இருக்குது முதல்ல தெரிஞ்சுக்கோ, அப்பதான் இருக்கிற இடம் எதுன்னு தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னுட்டு. அறம் இல்லாத பாவியிற்கு பரம் இல்லை, அது உண்மையே. அறம் இல்லாத பாவி, தர்ம சிந்தனை யாருக்கெல்லாம் இல்லையோ அவனுக்கு கடவுள் இல்லை. அப்ப கடவுள் எங்க இல்லை சாமி? இந்த உலகத்தை படைச்சது அவன்தான். அவன் தூண்லையும் இருக்கிறான், துரும்புலையும் இருக்கிறான். ஆனா இங்க ஒருத்தர் சொல்றாரு, அறம் இல்லாத பாவிகட்கு பரம் இல்லை, அது உண்மையே. எவன் தர்மம் செய்யாம இருக்கிறானோ அவன்கிட்ட கடவுள் இல்லை. அதுதான் கடவுள் இல்லாத இடம். புரியுதுங்களா? எல்லா இடத்துலயும் இருக்கிறான், ஆனா எங்க இல்ல? தர்ம சிந்தனை யார் மனசுல இல்லையோ அந்த இடத்துல இறைவன் இல்லை. அப்ப இறைவன் இல்லாத இடம் அது அது சொல்ல வர்றார். கரம் இருந்தும் பொருள் இருந்தும் அருள் இல்லாத போதது. கை இருக்குது, பாக்கெட்ல காசு இருக்குது, என்ன பண்றது? கொடுக்கணுன்ற மனசு இல்லையே. அப்ப ரெண்டுமே இருந்தும் பிரயோஜனம் இல்லை. கை இருந்தும் பிரயோஜனம் இல்லை, பாக்கெட்ல பணம் இருந்தும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா மனசுல ஈரம் இல்லை. அப்போ பரமில்லாத சூன்யமா பாழ் நரகம் ஆகுமே. அந்த மாதிரி ஆள்லாம் எங்க போய் நிற்பான் தெரியுமா? பாழ் நரகத்துல போய் முடியும் அவனோட வாழ்க்கை. இப்ப என்ன சொல்றாரு? இருக்கிற இடம் எது? அப்போ யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அவன் அங்க இருக்கிறான் இங்க இருக்கிறான்னு இல்ல, எங்க இருக்கிறான்? யார் கொடுக்குற மனசு யாருக்கிட்ட இருக்குதோ அவங்க மனசுக்குள்ளதான் இறைவன் இருக்கிறான், வெளியே யாருக்கிட்டையும் இல்லை. எங்க இல்லாத இடம் அவனா எல்லாம் இருந்தும் கொடுக்காம மனசு இல்லாம இருக்கிறான் பாரு, அந்த மனசுல அவன் இல்லை. அதை சிவவாக்கியர் சொல்றாரு. அதை தான் இந்த அம்மா இப்போ கதையா சொல்லிக்கிறாங்க. புரியுதுங்களா? அப்ப இறைவன் நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கும் இதை சொல்லணும். இறைவன் பா எல்லாத்துலையும் இருக்காரெல்லாம் சொல்லக்கூடாது. யார் மனசுல கருணை இருக்குதோ, யார் மனசுல ஈரம் இருக்குதோ, யார் பக்கத்துல ப பசியிலோ பசியோடு இருக்கிறவனுக்கு ஏதாவது கொடுத்துட்டு சாப்பிடுவோம் அப்படின்னு எந்த மனசு நினைக்குதோ அந்த மனசுல இறைவன் இருக்கிறான். எல்லாம் இருந்தும் நான் எதையும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு இருந்தா என்ன ஆகும் தெரியுங்களா? கடைசியில் சுகர் வந்து ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்றதுக்கு போறதுக்கு முன்னாடி மாத்திரை போட்டு தான் சாப்பிடணும். சரிங்களா? ரெண்டு பேருமே இறை தான். இங்கே போடுறதும் இறை தான், கட்டி கட்டியாக போகிறதும் இறை தான். அதுக்கு பேர் மாற்று இறை. ஏன்னா இந்த இறையை ஒழுங்காக சாப்பிட்டவனுக்கு மாத்திரை தேவையில்லை. மாத்திரைன்னா மாத்திரை இல்லை, மாற்று இறை. அதை சுருக்கி மாத்திரைன்னு வச்சுட்டாங்க. இதை ஆரம்பத்தில் ஒழுங்காக சாப்பிடாதனால இப்போ மாத்திரை போட்டுன்னு உக்காந்துக்கிற பெருங்க எவ்வளோ சூட்சமாக வச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா? அப்போது தர்ம சிந்தனை இல்லாமல் செல்வத்தை மட்டுமே சேர்க்கறதுக்கு குறியாக இருக்கவங்ககிட்ட இறைவன் இருக்க மாட்டான். இறைவன் இல்லாத ஒரு ஜீவனை இறந்தா அவங்க போகிற இடம் எதுவாக இருக்கும்? நரகம். நரகத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிக்கிறான். எதெல்லாம் தப்பு செஞ்சதோ அந்த கருவியெல்லாம் வளைச்சி வளைச்சி பெருசாக்கி வெட்டு வெட்டு வெட்டுன்னு வெட்டுவாங்க. புரியுதுங்களா? ஏன்னா அந்த மாதிரி ஒரு உடம்பு நம்ம கிட்டே வச்சுக்கிறான் இறைவன். நம்ம பண்ணுறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகாது அங்கே தான். அதனால இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்.